அவரை செந்தமிழன் செந்தமிழன் சொல்றாங்க. அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா cat is out of the bag. அவர் வந்து ஒரு மலையாளி. தன்னுடைய டிவி அவருடைய பேட்டியில நான் ஒரு மலையாளி, எனக்கு தமிழ் தான் பேச வரும் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எந்த தலைவரை பத்தி பேசினாலும் 2000 ஆண்டு, 3000 ஆண்டு, 5000 ஆண்டு, 50,000 ஆண்டு, வேலு நாச்சியார் 500 ஆண்டு, 200 ஆண்டு, 300 ஆண்டு பத்தி தான் பேசுவார். தற்காலத்தை தொடவே மாட்டார். அப்படி தற்காலத்தை தொட்டால் பிரபாகரனை மட்டும் தொடுவார். அந்த பிரபாகரன் கூட எடுத்த போட்டோ எல்லாம் இவர் சந்தோஷ் அவர்கள் வெளிப்படுத்திட்டாரு.
ஆமா சார், இப்ப கேப்டன் பிரபாகரன் அவங்க கூட எடுத்த போட்டோ வந்து ஃபேக்
சொல்லியாச்சு, ஃபேக் நூத்து செஞ்சு கூட சொல்லிட்டாங்க, எடிட் பண்ணதே சொல்லிட்டாரம்மா வெளியில வந்து. அதுக்கு அப்ப இவரு என்ன சொல்றாரு, 8 நிமிஷம் பேசினேன், ஒருத்தர் 10 நிமிஷம் பேசினார், இப்ப நானே சொல்றேன், சேஃப் மோட்ல போயிட்டார், நானே சொல்றேன் பிரபாகரனே சந்திக்கல அப்படின்னு சர்க்காஸ்டிக்கா பேச ஆரம்பிச்சிட்டார்.
அது இவ்வளவு நாள்
அது மாதிரி ஒரு பிதற்றல், ஒரு பொய். தமிழ்ல அகராதியில சீமான்னா புழு, பொய், உருட்டு. அது சீமான்னா உருட்டு, உருட்டுன்னா சீமான், அந்த அளவுக்கு போயிட்டு இருக்காரு.